Praise the Lord. இந்த காலை வேளையிலும் கூட உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். இம்மட்டுமாய் நம்மை பாதுகாத்து வருகிற தேவனினையும் நம்மளை பாதுகாப்பாராக. இந்த சத்திய வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். இந்த காலை வேளையிலும் கூட ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 65ஆம் சங்கீதம் அதனுடைய 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 65ஆம் சங்கீதம் அதனுடைய 2ஆம் வசனம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். இங்கே தாவீது அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. என்னன்னு சொன்னால், நான் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜெபத்தை கேட்கிறவர். இந்த உலகத்தில் அநேக விதமான வழிபாடுகள் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குமான்னு தெரியலை. ஆனால் ஆண்டவரை அறிந்த நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. என்னவென்று சொன்னால், நான் கூப்பிட்டா கர்த்தர் கேட்பார். தன்னுடைய வாழ்க்கையில் மோசமான பாதையில் கடந்து போகும்போதெல்லாம், தன்னுடைய வாழ்க்கையில் இன்னல்களை சந்திக்கும் போதெல்லாம் தாவீது ஒன்றை மட்டும் நன்றாக அறிந்து வைத்திருந்தான். நான் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தரின் ஜெபத்தை கேட்பார். சவுலுக்கு பயந்து ஓடும்போதும் சரி, பெலிஸ்தியர்கள் அவனுக்கு விரோதமாய் வரும்போதும் சரி, கோலியாத் அவனுக்கு முன்பாக வரும்போதும் சரி, அவங்க எல்லா சூழ்நிலையிலும் மோசமான பாதை வரும்போது தாவீது ஒன்றே ஒன்றை அவர் என்ன பண்ணியிருந்தார், நான் நினச்சிருந்தார், கண்டிப்பாக நான் கூப்பிட்டா கர்த்தர் கேட்பார். கவனமாக கவனிங்க. 1 சாமுவேலின் புத்தகம் 30ஆம் அதிகாரத்தில் தாவீது எல்லாவற்றையும் இழந்து தனித்து விடப்படுகிறான். தன்னுடைய மனைவிகளையும் தன்னுடைய உடன் வேலையாட்களுடைய மனைவி எல்லாத்தையும் இழந்து அந்த தேசம் மிகவும் சுட்டெரிக்கப்பட்டதாய் காணப்பட்டது. அப்பொழுது எல்லாரும் கலங்கி தவிர்த்து அழுவதற்கு பலன் இல்லாது போகு மட்டும் அவர்கள் மிகவும் அழுதார்களாம். எல்லாரும் தாவீதுக்கு விரோதமாக எழும்பும்போது தாவீது ஒன்றே ஒன்று செய்தார். தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொள்ளும்போது வசனம் சொல்லுகிறது, அந்த மோசமான பாதையில் தாவீது கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். அந்த ஆண்டவரே, அந்த தண்டை நான் தொடரவா அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் மறுபடியும் அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார், நீ தொடரு அப்படின்னு சொல்லி. எனவே அவன் தொடர்ந்த போது நான் நம்புகிறேன், தாவீது எதெல்லாம் இழந்தானோ கர்த்தர் அதை திருப்ப அவன் கையில் கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில் கூட நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஏதாவது இழப்பின் மத்தியில் ஒரு மாதிரி கலங்கி தவிக்கிற இந்த சூழ்நிலையில், யாருமே உங்களுக்கு உதவி இல்லாத இந்த சூழ்நிலை இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நான் நம்புகிறேன், இன்றைக்கு உங்கள் சொல்ல கேட்பதற்கோ யாருமே இல்லாட்டாலும் நான் நம்புகிறேன், இன்றைக்கு உங்களுடைய வார்த்தையை கேட்க கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். இருக்கிற இடத்திலேயே நீ கர்த்தரை நோக்கி பாருங்க. இருக்கிற இடத்திலேயே கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்கள் ஜெபத்தை அவர் கேட்டு நீங்கள் இழந்ததை கர்த்தர் ரெட்டிப்பாய் தருவார். யோபு எல்லாவற்றையும் இழந்த போது நான் நம்புகிறேன், அவன் கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். கர்த்தர் அவன் சிறையிருப்பையே மாற்றினாராம். அதே போல் இந்த கால வேளையிலையும் கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்டு உன்னுடைய எல்லா சிறையிருப்பையும் மாற்ற கர்த்தர் உண்மையுள்ளவருக்கு நாம் ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஜெபத்தை கேட்கிற தேவன் ஆண்டவரே, நீரே ஜெபத்தை கேட்டு என் மக்களுக்கு பதில் தருவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. God with you.